Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு பல் சாப்பிட்டா நைட்டு தூக்கம் வரும்னு சொல்கிறாங்க. அப்படியா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நைட் தூக்கம் அப்படிங்கிறது எல்லா வயசில் இருக்கவங்களுக்கும் ரொம்பவே முக்கியம். ஆனால் இன்றைக்கி பல பேர் நல்ல தூக்கம் தூங்குறது கிடையாது. தூக்கம் வராமல் கஷ்டப்படுறாங்க. பல காரணங்களால் அவங்களால ஒழுங்காக தூங்க முடியறதில்ல. இதுக்கு ஒரு நல்ல தீர்வு இருக்குன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட் நேரத்தில் பூண்டு பல் சாப்பிட்லாம். பூண்டு சாப்பிடும் போது வளர்ச்சிதை மாற்றத்தை அது வந்து மேம்படுத்தும். ஈஸியாக ஃபேட் பர்ன் பண்ண ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நல்ல நிம்மதியான தூக்கத்தையும் தருது. 21 நாட்களுக்கு நீங்கள் தொடர்ந்து பூண்டு பல் சாப்பிட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. பூண்டில் ட்ரிப்டோபான் அப்படிங்கிற அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. இது தூக்கத்தை தூண்டுறதுக்கு மட்டும் இல்லாமல் ஸ்லீப்பிங் ரொட்டீனை மேம்படுத்தவும் ஹெல்ப் பண்ணுது. ஆயுர்வேத முறைப்படி நைட்டு பூண்டு சாப்பிட்றது நல்ல தூக்கத்தை தரும்னு சொல்கிறாங்க. பூண்டு ஒரு பர்சனை தூங்க வைக்காது, ஆனால் பூண்டில் இருக்க சில பண்புகள் தூக்கம் வர வைக்கும். பூண்டோட வாசனை வந்து மனசை அமைதிப்படுத்தி தூக்கத்தை தூண்டும். பூண்டை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டா சைடு எஃபெக்ட்ஸ் வரும். ஸோ அளவாக தான் எடுத்துக்கணும். சில பேர் தலகாணிக்கு அடியில் கூட உரிச்ச பூண்டு பல் வச்சு தூங்குவாங்க. அப்படி தூங்கும் போது அது உங்களை சுற்றி ஒரு ஷெல்லை உருவாக்கும். அது உருவாக்கும் போது தூக்கத்தை தானாக அது தூண்ட ஆரம்பிக்கும். இதில் ஆன்டி பாக்டீரியல் அண்ட் ஆன்டிவைரஸ் இருக்குது. இருமல், சளி அப்படிங்கிற பிரச்சனையே பக்கத்தில் நெருங்க விடாது. ஏன்னா அதை தடுக்கிற இம்யூனிட்டி இதில் இருக்குது. இந்த வாசனைக்கு கொசு பூச்சி ப்ராப்ளம் கூட இருக்காது. நிம்மதியாக நீங்கள் தூங்கலாம். பண்டைய காலங்களில் மக்கள் இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். So like, share and subscribe Mediashines channel. Thank you. Bye bye.